அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அம்பானி அவர்களின் வீட்டு திருமண விசேஷம் மற்றும் அதை சுற்றி நடக்கும் அரசியல், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். மெயினாக என்னென்னா, அம்பானி வந்து கல்யாணம் முடிஞ்ச அவர் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட ஜியோ ரேட்டை எல்லாம் கூட்டிட்டாரு. சில பேர் என்னென்னா, இது நம்மளோட காசு, நம்ம காசை எடுத்து அவங்க எப்படி செலவு பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம காசுன்னு நம்ம சொல்கிறது தப்பு. நம்ம வந்து ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறோன்னா, ஒரு மளிகை கடையில் போய் ஜாமான் வாங்குகிறோம். அந்த கடைக்காரர் வந்து நாளைக்கு வந்து பெரிய பணக்காரர் ஆயிடுறாரு. அவர் வந்து அவர் பையனுக்கு வந்து ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்காரு. சரி, நான் அப்போ கஷ்டப்பட்டேன், நான் வந்து அப்போ வந்து கோயிலில் தான் தாலி கட்டினேன், இப்போ வந்து நீயும் வந்து கோயிலில் தான் தாலி கட்டினு யாராவது சொல்லுவாங்களா? தான் பையன் நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு தான் எல்லா பெற்றோரும் நினைப்பாங்க. அதன்படி தான் அம்பானியும் அவர் பையனுக்கு வந்து அவர் ஒரு காலத்தில் சிம்பிளாக கல்யாணம் முடிச்சிருக்கலாம். இப்போ வந்து வசதி ஒரு அஞ்சு லட்சம் கோடி அவங்ககிட்ட இருக்குன்னா ஒரு ஐயாயிரம் கோடி எடுத்து செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்னு தான் தோணுது. இதில் என்ன, அதுக்காண்டி எங்கள் ஜியோ ரேட்டு எல்லாம் நீ எப்படி கூட்டலாம் அப்படின்னா, அது வந்து டேரிஃப் வந்து அவங்க ட்ராய் எல்லாமே கேட்டுட்டு தான் வந்து கூட்ட முடியும். சும்மா க கண்ட மணிக்கு நாளைக்கு என் வீட்டில் க ஃபங்க்ஷன் இருக்குது நான் கூட்டிக்கிறேன்னு கூட்ட முடியாது, சரிங்களா? மற்றும் இதில் வந்த பிரபலங்கள் தோனியாக இருக்கட்டும், டெண்டுல்கராக இருக்கட்டும், ஏகப்பட்ட அமைச்சராக இருக்கட்டும், திரு நரேந்திர மோடியாக இருக்கட்டும், விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா, ரஜினிகாந்த் எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு மேக்ஸிமம் எல்லா பெரிய தலைகளும் போயிட்டு இதுக்கு பத்திரிக்கை கூட பல லட்சங்களில் அடித்தாங்கன்னு சொன்னாங்க. அது வந்து அவரோட பலத்துக்கு முடிஞ்சதை பண்ணுறாங்க. நம்ம வந்து எவ்வளோத்துக்கு முடியுதோ அதை நம்ம பண்ணுறோம். இவ்வளோ இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க, நீங்கள் இந்த இடத்துல போய் கல்யாணம் வைக்கங்கன்னா எல்லாருமே அப்படி பார்த்து வைக்கிறதில்ல. ஒவ்வொரு ஊர்லேயுமே வசதி கம்மியாக இருக்கும் அவனுக்கு ஏற்ற மாதிரி வைப்பான், அதுக்கு மேலே இருக்கும் அவனுக்கு ஏற்ற மாதிரி வைப்பான். ஒரு கவுன்சிலர் ஒரு ரேட்டில் வைக்கானா, எம்எல்ஏ ஒரு ரேட்டில் வைப்பார், ஒரு அமைச்சர் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டில் வைப்பார், முதலமைச்சர் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டில் வைப்பாங்க. இப்படி டிஃப்ரெண்ட் வந்து ஏகப்பட்ட இது நடக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. நாங்கள் கொடுத்த காசு நாங்கள் கொடுத்த காசு அப்படின்னு இதில் சொல்ல முடியாது. இப்போ வந்து நம்ம வரி கட்டுறோம், ஒரு டேக்ஸ் கட்டுறோம், அதுலேருந்து இவங்க கவர்மெண்ட் காசை எடுத்து செலவு பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு அவங்க அப்பா அம்பானியோட கல்யாணத்தை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அப்போதைக்கு சிம்பிளாக முடிஞ்சிருக்கு. ஆனால் அவர் அவர் பையனுக்கு எப்படி நடத்தணும்னு அவர் தான் ஆசைப்படணும். அதே போல் அவரும் வந்து உடல் அளவில் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டு மனதளவிலும் பாதிக்கப்பட்டதுனால அவருக்கு வந்து அந்த இதனை தெரியக்கூடாதுன்னு சொல்லி பையனோட கல்யாணத்தை வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு அவங்க அப்பா வந்து நினச்சிருக்காரு. ஒருவேளை இங்கே இருக்கிறவங்கள அவங்க கல்யாணத்துக்கு கூப்பிடலன்னு சொல்லி வயித்தெரிச்சலில் பேசுகிறாங்களா, இல்லை இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வந்து இவ்வளோத்துக்கு செலவு பண்ணி பண்ணுறானேன்னு பண்ணுறாங்களான்னு தெரியலை. இது வந்து மக்களாகிய நீங்கள் தான் வந்து அதுக்கு சொல்லணும். இந்த கல்யாணம் சரியாக தப்பாதான்னு கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம்.